குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, நவகிரகங்களில் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வக்ர நிலைக்கு செல்கிறார். சுமார் நான்கு மாதங்கள் இந்த வக்ர நிலையில் குரு இருப்பார். இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த அளவில் உங்களுக்கு குரு பகைவனாகத்தான் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அசிர் அசுரர்களுக்கு குருவாக இருக்கிறார். தேவர்களுக்கு குருவாக குரு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரும் கிரகம் குருவா சுக்கிரனா என்று பார்த்தால் சுக்கிரனே தருவார். இதுவரை உங்களுக்கு ஜென்ம குருவாக குரு இருந்தார். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்று குரு வக்ரமடைவதால் உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை இந்த குரு தரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் பதினோராம் வீடுகளுக்கு உரியவர் குரு. இதுவரை அவர் உங்கள் ஜென்ம ராசியில் இருந்ததால் நிம்மதியற்ற நிலை, மனக்குழப்பம், பிறந்த வீட்டை விட்டு வெளியேறுதல், குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லுதல் என பாதகமான பலன்களை இந்த குரு தந்து வந்தார். இனிமேல் நீங்கள் செய்யும் தொழிலில் உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். அதே சமயம் நல்ல காரியங்களுக்காக அந்த பணத்தை அதிகமாக செலவு செய்ய போகிறீர்கள். சற்றும் எதிர்பாராத பணவரவுகளும் அதே போல செலவினங்களும் இந்த இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கும். வேலை தேடி அலைந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இந்த நான்கு மாதத்திற்குள் உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதி அதிகமாக உள்ளது. அதுவும் தற்போது லாபஸ்தானத்தில் ராகு வேறு இருக்கிறார். ஆகவே உங்களுக்கு மாற்று மதத்தவர் அல்லது மாற்று இனத்தவர் மூலம் மிகப்பெரிய லாபம் கிடைக்கப் போகிறது. தொழிலிலோ அல்லது வேலையிலோ உங்களுக்கு அவர்களால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். உங்கள் ராசிக்கு யோககாரகன் என்று சொல்லக்கூடிய சனி தற்பொழுது வக்ர நிலையில் இருப்பதால் தொழிலிலே சற்று தடுமாற்றம் இருக்கும். நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனி வக்ர நிலை அடை வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த காலம் உங்களுக்கு பொன்னான காலமாக இருக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளராக நீங்கள் மாறப்போகிறீர்கள். சொந்தமாக நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுடைய முன்னேற்றம் படிப்படியாக உயர்ந்து கொண்டே செல்லும். நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு என அனைத்தும் மகிழ்ச்சியானதாகவே நடக்கும்.
இதுவரை சொல்லிய அனைத்தும் ரிஷபராசிக்காரர்களுக்கான பொதுவான பலன்கள்தான். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்று இருந்தாலோ அல்லது ரிஷபத்திலோ துலாத்திலோ ஆட்சி பெற்று இருந்தாலோ பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கைகள் வாழ்க்கையில் சாதனைகள் ஆரம்பமாகப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.